Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சிவப்பு aval எடுத்திருக்கோம். இது விட்டமின் பி, கால்சியம் இருக்குது, நார் சத்து இருக்குது, நிறைய நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. சிகப்பு அணுக்களை நம்ம உடம்புல அதிகமாக உற்பத்தி பண்ணி நம்ம ஹெல்த்தை நல்லா பார்த்துக்கும். இந்த அவலை ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சு எடுத்துட்டு நல்லா ட்ரையாக ஊற வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் உடைச்ச கடலை மாவு, அதாவது பொட்டுக்கடலைன்னு சொல்லுவாங்கள்ல, நம்ம சட்னி அரைப்போம்ல, அந்த கடலை எடுத்து ஒரு கால் கப் எடுத்து நல்லா பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ aval வந்து ஒரு பத்து நிமிஷத்தில் பார்த்தீங்கன்னா நல்லா ஊறி இருக்கும். ரொம்ப தண்ணியெல்லாம் சேர்க்காம அது முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்து இது போல் ட்ரையாக வந்து பிசைஞ்சுக்குங்க. பொட்டுக்கடலை மாவை நல்லா மிக்சியில் அரைச்சிட்டு கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சிக்கங்க. இதில் சேர்த்துட்டு கருவேப்பிலை கொத்தமல்லி கொஞ்சம் சேர்த்துக்குங்க. மஞ்சள் பொடி கொஞ்சம் சேர்த்துக்குங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டியான ஹெல்த்தியான இந்த vadai வந்து நம்ம உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லது. குழந்தைகளுக்கு, வளர்கிற குழந்தைகளுக்கு கொடுத்தீங்கன்னா அணுக்கள் குறைபாடு, இரத்த அணுக்கள் குறைபாடு, இரத்த சோகை, அப்புறம் நிறைய பிரச்சனைகளை தீர்க்கக்கூடியது தான் இந்த aval. அவலை பற்றி நீங்கள் சர்ச் பண்ணி பார்க்கலாம். வெங்காயம் வந்து ஒரு குட்டி பவுல் நிறைய பொடியாக கட் பண்ணி இதில் வந்து சேர்த்துட்டேன். காரத்துக்கு நம்ம வீட்டில் குழம்புக்கு பயன்படுத்துகிற தனியாக கலந்த மிளகாய் பொடி சேர்த்துருக்கேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கங்க. இதை வந்து நீங்கள் வடைன்னு சொல்லலாம் அல்லது கட்லெட்டுன்னு சொல்லலாம். பிள்ளைகளுக்கெல்லாம் கட்லெட்டுன்னு சொல்லி பாருங்கள், அவங்களுக்கு ஒரு வித்தியாசமாக தெரியும். வடைன்னு சொன்னீங்கன்னா கொஞ்சம் கஷ்டப்படுறாங்க. vadai, போண்டா, பஜ்ஜி, என்னம்மா இதெல்லாம், எவ்வளவோ புதுசு புதுசாக ஸ்நாக்ஸ்லாம் வந்துருச்சு, எப்போ பார்த்தாலும் நீங்கள் என்னம்மா vadai சுடுறதுலேயே இருக்கீங்கன்னு கேட்பாங்க. இதில் இருக்க நன்மைகளை அவங்களுக்கு சொன்னாலும் புரியாதுப்பா. அதனால் ஏதாவது புதுசாக கட்லெட்டு பட்லெட்டுன்னு ஏதாவது ஒரு பேரை சொல்லி அவங்களுக்கு எப்படியாவது இதை வந்து கொடுத்துடுங்க. அவங்க ஹெல்த்து தானே நமக்கு முக்கியம். இப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக தட்டியாச்சு. இதை வந்து எண்ணெயில் போட்டு நம்ம பொரிக்க போகிறதில்ல. எண்ணெயில் போட்டிங்கன்னா அதிகமான ஆயில் வந்து தேவைப்படும். அதனால் அது நல்லதும் இல்லை. அதனால் எல்லாத்தையுமே நம்ம வந்து வேறு ஒரு பேன் வச்சு அல்லது தோசைக்கல் வச்சு பொரித்து எடுத்துக்கலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியான ஹெல்த்தியான சிகப்பு aval vadai தட்டி ரெடியாக வச்சாச்சு. இப்போ நான் ஒரு பேன் வச்சுருக்கேன். இதில் வந்து கொஞ்சம் ஆயில் போட்டுட்டு எல்லா வடையும் நம்ம பொரித்து எடுத்துடலாம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்டு வர ஒவ்வொரு சகோதர சகோதரிக்கு இந்த நேரத்தில் நான் நன்றியை சொல்லிக்கிறேன்ப்பா. சின்ன பிள்ளைங்க இருந்தாலும் அவங்களுக்கு நான் நன்றி சொல்கிறேன். இதை வந்து ரொம்ப சூப்பராக நம்ம வந்து எல்லாத்தையும் செட் பண்ணிட்டோம். கொஞ்ச நேரத்துலேயே அதை அப்படியே ரெண்டு பக்கம் திருப்பி போட்டிங்கன்னா நல்லா வெந்துடும். நிறைய டைம்லாம் எடுத்துக்காது. கொஞ்ச நேரத்துலேயே நமக்கு நல்ல மேலே கிறிஸ்பியாகவும் உள்ளே சாஃப்டான வடையும் நமக்கு வந்து கிடச்சிடும். இதை டீயோடு வச்சு சாப்பிட்லாம். இதை டிஃபனாக கூட யூஸ் பண்ணிக்கலாம். வீட்டில் பெரியவங்க இருந்தால் கூட ரொம்ப டயர்டாக இருக்க நேரத்தில் இதை செய்து கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப ரொம்ப சுவையான டேஸ்டியான aval cutlet vadai ready ஆயிடுச்சு. அவ்வளவுதான்ப்பா. ரெண்டு பக்கம் திருப்பி போட்டு சிவந்த உடனே எடுத்து அப்படியே பரிமாறிக்கலாம். டேஸ்டியான இந்த வடையை நீங்கள் செய்து பார்த்துட்டு உங்கள் கருத்துக்களை தெரியப்படுத்துங்க. நம்ம சேனலில் இன்னும் நிறைய நல்ல நல்ல snacks வீடியோலாம் இருக்குது, போய் பாருங்கப்பா. உங்களுடைய அன்பு ஆதரவு இல்லைன்னா தொடர்ந்து நடத்த முடியாது. ஒரே ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்கன்னா நன்றி. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.